நின்றுகிட்டு இருக்க இடம் வந்து பாலாறு. குப்பைமேட்டில் நின்றுட்டு என்னடா பாலாறுன்னு சொல்லிட்டே இருந்தா உங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ஆனா இது பாலாறு தான். ஆஹ் அந்த இடம் காட்டுங்களேன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த மரம் மரம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மரத்துக்கு கீழே ஒரு பில்டிங் ஒன்று இருக்கும். அங்கிருந்தே வந்து இது பாலாறு தான். இது வந்து ஆற்றங்கரை தான். ஆனா என்ன ஆயிருக்கு அப்படின்னா இந்த சுடுகாட்டுக்கு அப்புறம் இந்த இது மொத்தமுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குப்பை மேடாயிருக்கு. பல வருஷங்களா வந்து இதை கொட்டி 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 ஆற்று கரையில கொட்டிக்கிட்டு இருந்தது வந்து இப்போ ஆத்துலயே கொட்டிக்கிட்டு இருக்கிறது தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அவல நிலை. பாலாறு வந்து பல விஷயங்கள்ல பாதிக்கப்படுறது, மாசுபடுறது வந்து நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம். இந்த பாலாறை மீட்கிறதுக்கான பல முயற்சிகள், பல இயக்கங்கள் எடுத்தாலும் அதற்கு அரசோ இல்ல மாவட்ட நிர்வாகமோ செவி சாய்க்கிறது இல்லை. தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பா இந்த இடத்துல குப்பைகளை கொட்டுறதை தடுக்கணும் அப்படின்றதையும், மாற்று இடத்துல இந்த சுத்திகரிப்பு நிலையங்கள்லாம் அமைச்சு இந்த குப்பைகளை வந்து ஆஹ் வெளியேற்றணும் அப்படின்றதையும் வந்து கோரிக்கையா ஒரு லெட்டர் பேட்ல ஒரு மனுவா நம்ம கொடுக்குறோம். இதை தாண்டி இந்த ஆற்றுப்படுகையில வேலியே பயிரை மேஞ்ச மாதிரி இவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு நிர்வாகமே, அரசு நிர்வாகமே கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன? யார் இதை வந்து தட்டி கேட்கறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஏன்னா யாராவது பொதுமக்கள் எங்கேயாவது குப்பையை தூக்கி போட்டா கூட நாலு பேர் கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து அரசு நிர்வாகமே இந்த மாதிரி செயல்படுது அப்படின்னா எதிர்கால சந்ததியினருக்கு நம்ம எதை மிச்சம் வச்சுட்டு போக போறோம்னு தெரியல. சமூக ஆர்வலர்களா இல்ல அரசியல் கட்சிகளா எல்லோருமே ஒன்றிணையணும், இந்த பாலாறை மீட்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய கோரிக்கை. இந்த வீடியோ மூலமா இரண்டு கோரி இரண்டு கோரிக்கைகளை முன் வச்சு இப்ப மாவட்ட ஆட்சியர் நம்ம சந்திக்க போயிட்டு இருக்கோம். முதல் விஷயம், அரசு பேருந்துகள் அப்புறம் தனியார் பேருந்துகள்ல பள்ளி மாணவர்கள் படியில தொங்கிக்கிட்டு போற விஷயங்களை தவிர்க்கிறதுக்காக அதிகப்படியான பேருந்துகளை இயக்கணும். அதாவது இந்த காலையில ஸ்கூல் போற நேரம், மாலையில ஸ்கூல்ல இருந்து வர நேரம், இந்த இரண்டு நேரத்திலையும் முக்கியமா பேருந்துகளை எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும்னு கேட்டிருக்கோம். அண்ட் then அந்த பேருந்துகள்ல படியில தொங்குறதை தவிர்க்கிற விதமா தானியங்கி கதவுகளை அமைக்கிறத சொல்லி ஒரு கோரிக்கையாகவும் வச்சிருக்கோம். இந்த கோரிக்கைகளோட சேர்த்து இந்த பாலாற்றை மீட்கக்கூடிய இந்த கோரிக்கையும் வச்சிருக்கோம். ஸோ இந்த கோரிக்கைகளுக்கு அரசு நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் செவி சாய்க்குதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த பாலாறு இதே நிலை நீடித்தால் தொடர் போராட்டங்களை அறிவிக்கவும் தமிழ்நாடு இளைஞர் கட்சி தயங்காது. அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.